Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருக்காரு. ஸோ கார்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆஃப் பண்ணிடணும், தீபா வேற ரொம்ப ஆட்டம் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரியா, ஐஸ்வர்யா, ஆனந்த் எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரியா என்ன சொல்றாருன்னா, என்னை பழி வாங்கின இந்த தீபாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியாவுக்கு ரம்யான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க பயங்கரமாக திமிரு பிடிச்சவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களோட கம்பெனியில தான் இனிமேல் கார்த்தி வேலை பார்க்கணும். இந்த கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட தான் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்பெனியில் தான் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு கார்த்தியை வேலைக்கு போக சொல்கிறாங்க. கார்த்தியும் கொஞ்சம் கூட யோசிக்காம ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த ஒரு கம்பெனிக்கே வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தியும் சொல்கிறாரு. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டு கார்த்திக் சார் நீங்கள் எதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட தேவையே கிடையாது, நம்ம என்ன பண்ணாலும் கரெக்டாக பண்ணுறோன்ற அந்த ஒரு மைண்ட் செட் இருந்தால் போதும்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஸ்பீச் கொடுத்து கார்த்தியை அனுப்பி வைக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு கார்த்தி அந்த கம்பெனியில் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்து விடலை, அதாவது கார் கதவை திறந்து விடலன்னு சொல்லிட்டு அந்த வில்லி வந்துட்டு அந்த செக்யூரிட்டியை அடிச்சிருவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் நம்ம கார்த்தி உள்ளே என்ட்ராவாரு. கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு செம்ம மாசா. ஸோ வில்லி என்னதான் டெரராக இருந்தாலும் நம்ம கார்த்திக் அவர்கள் எப்பவுமே மாஸ் அண்ட் பீஸ்ஃபுல்லான ஒரு சூப்பர் ஹீரோ. ஸோ உள்ள என்ட்ரான கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாரு கார்த்தி, நீ தான் கார்த்தியா, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை பயங்கரமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்தி கொஞ்ச நேரம் இவங்க என்னதான் பண்றாங்கன்னு பார்த்துட்டு அடுத்து அவரோட வேலையை ரொம்பவே நக்கலா அண்ட் ரொம்ப கியூட்டா ஸ்டார்ட் பண்ணிடுவாருங்க. அதோட மட்டும் இல்லாம நம்ம ஆனந்த் வேற ரியாவுக்கு என்ன ரியா, ரம்யா என்ன பண்றாங்க, கார்த்தியை நல்லா ஃபுல்லா டார்ச்சர் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் ரியாவுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. ரியா உடனே வந்து பாத்தீங்கன்னா ரம்யாட்ட கேட்கும்போது அவனை வச்சு செஞ்சுட்டு இருக்கேன், என்ன கொஞ்ச நாள்ல இன்னைக்கே கூட அவன் இங்க இருந்து ஓடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கார்த்தி அவங்க ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணிடுவாரு. ஸோ ரியா வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக்ல இருந்துட்டு இருப்பாங்க. ரம்யா அப்படியே அதிர்ச்சியா இருந்துட்டு இருப்பாங்க. யாருடா இவன் வந்த ஃபர்ஸ்ட் நாளே பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டான், என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ரம்யா வந்து பாத்தீங்கன்னா முழிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.